பறவைகள் மற்றும் காட்டுயிர் ஆய்வுக்காக விழிகள் குழுவினர் வடசென்னை எண்ணூருக்கு அருகில் உள்ள minjur சுற்றுவட்டார கிராமங்களுக்கு சென்றிருந்தபோது amoor கிராமத்தில் தூக்கணாங்குருவிகளை சந்தித்தோம். ஆம், சந்தித்தோம். வயல் வரப்புகளையொட்டி சாலை ஓரத்தில் இருந்த உயரமான பனைமரத்தில் அவற்றின் கூடுகள் தொங்கிக் கொண்டிருந்தன. தூக்கணாங்குருவிகள் அற்புதமான தொழில்நுட்ப வல்லுநர்கள். தங்கள் கூடுகளை சின்னஞ்சிறு அலகை கொண்டு பின்னி பின்னி கட்டும் அழகை காண கண்கோடி வேண்டும். இந்த கூடுகளை வெறும் 18 நாட்களுக்குள் கட்டி முடிக்கின்றன என்பது வியப்புக்குரிய தகவல். கட்டி முடித்த கூடுகளுக்கு மின்மினி பூச்சிகளை கொண்டு பிரகாசிக்க செய்கின்றன. ஆண் பறவைகள் கூடு கட்டும் பணியை செய்கின்றன. இதற்காக காய்ந்த புல், வைக்கோல், நீண்ட இலைகள் போன்றவைகளை சேகரித்து வருகின்றன. இவற்றை இணைப்பதற்கு ஈர களிமண், உலர்ந்த மாட்டு சாணி ஆகியவற்றை பயன்படுத்துகின்றன. இவற்றை பசையாக பயன்படுத்தி புல், வைக்கோல், இலைகள் ஆகியவற்றை இணைத்து வலுவான உறுதியான கூட்டினை கட்டுகின்றன. தலைகீழாக தொங்கும் சுரைக்காய் போன்று இருக்கும் இதன் கூடுகளின் நீண்ட பகுதியை அவற்றின் துணையான பெண் குருவிகளுக்கு பிடித்திருக்க வேண்டும். ஆண் குருவி பெண் குருவியின் ரசனைக்கேற்ப கூடுகளை கட்டியாக வேண்டும். பெண் குருவி சம்மதம் தெரிவித்த பின்தான் கூடு முழுமை அடைகிறது. அதற்காக ஆண் குருவி நார்கள், இலைகள் இவற்றை அலகுகளால் கிழித்து பின்னி கூட்டின் இறுதி பணியையும் முடிக்கிறது. இந்த நேர்த்தியான பின்னல் வேலைக்காக தான் தூக்கணாங்குருவிகள் ஆங்கிலத்தில் weaver birds என்றழைக்கப்படுகின்றன. ஒரு பருவத்துக்கு 3 அல்லது 4 முட்டைகளை பெண் குருவி கூண்டின் பாதுகாப்பான பகுதியில் இடுகிறது. காற்று வீச்சுக்கு ஏற்றாற்போல கூண்டின் நீண்ட பகுதியும் குடுவை போன்ற பகுதியும் கட்டப்படுகின்றன. நீண்ட பகுதிக்காக 10 நாட்களும் குடுவை பகுதிக்காக 8 நாட்களும் செலவாகின்றன. கூடு கட்டும் மூலப்பொருள்களுக்காக இந்த பறவைகள் 500 முறைகள் பறந்து செல்கின்றன. கூடுகள் கட்டி முடிக்க 4000க்கும் மேற்பட்ட மூலப்பொருட்களை செலவழிக்கின்றன. பெண் குருவி 15 நாட்கள் அடைகாக்கும். குஞ்சுகள் இறக்கை முளைந்து பறந்து சென்ற பின் ஆண் குருவி வேறு கூட்டை கட்ட ஆரம்பிக்கும். தூக்கணாங்குருவிகள் தானியங்கள், பூச்சி புழுக்கள் ஆகியவற்றை உண்டு கூட்டம் கூட்டமாக வசிக்கின்றன.
இவற்றின் கூட்டை தனியாக பார்க்கவே முடியாது. ஒரு பகுதியில் தொகுப்புகளாக குறைந்தது 20-30 கூடுகளை கட்டுகின்றன. தூக்கணாங்குருவிகள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவலாக வசிக்கின்றன. தெற்காசியா, தென்கிழக்காசியாவின் தெற்கு பகுதிகள் மட்டும் இந்த பறவைகளை அதிகமாக காணலாம். சிட்டுக்குருவி இனத்தை சேர்ந்தது தூக்கணாங்குருவி. இந்த குருவியின் உச்சந்தலை, மார்பு ஆகியவை மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பெண் குருவிகள் பொதுவாக மரவண்ண நிறத்தில் இருக்கும். முட்டையிடும் பருவத்தில் ஆண் பெண் குருவிகள் இரண்டும் அடர்த்தியான பிரகாசமான மஞ்சள் கருப்பு நிறங்களை பெற்றிருக்கும். இனப்பெருக்கம் அல்லாத காலங்களில் தூக்கணாங்குருவிகள் கூடு கட்டுவதில்லை. அந்த காலங்களில் இவை புதர்கள், மரப்பொந்துகள் போன்ற அடைவிடங்களில் கூடு கட்டி இரவை கழிக்கின்றன. பொதுவாக இந்த பறவைகள் முட்கள் இருக்கக்கூடிய ஈச்ச மரம், கருவேல மரம், இலந்தை மரம் போன்ற மரங்களில் அதிகமாக கூடுகளை கட்டும். பொதுவாக நீர்வளம் நிறைந்த பகுதிகளை தேடி இவை கூடுகளை கட்டுகின்றன. முட்டைகளையும் குஞ்சுகளையும் உணவாக்கி கொள்ள வரும் பாம்பு, காகம் ஆகியவைகளிடம் இருந்து தப்பிக்கவே இவ்வாறு கூடுகளை கட்டுகின்றன. இவற்றின் கூடுகளை விவசாய கிணறுகளுக்குள்ளும் காணலாம். முல்லையாறு, வைகை அணை போன்ற தமிழகத்தின் செழிப்பான பகுதிகளிலும் தூக்குநாங்குருவிகள் காணப்படுகின்றன. ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான மழைக்காலங்களில்தான் இந்த குருவிகள் அதிகமாக கூடுகள் கட்டுகின்றன. அழிந்து வரும் இனங்களின் பட்டியலில் தூக்குநாங்குருவிகள் இடம்பெறவில்லை. அதனால் இவற்றை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. ஆனாலும் மனிதனின் அலட்சியத்தாலும் சூழல் மாசுவில் பெருமளவில் ஏற்படும் மாசுவாலும் இயற்கையின் அழகிய தொழில்நுட்ப வல்லுநர்களான தூக்கணாங்குருவிகள் விரைவில் அழிவுக்கு ஆளாகிவிடும் அச்சமும் உண்டு. அதனால் சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பு போன்ற இயக்க ரீதியாக இவற்றை பாதுகாக்க பறவை ஆர்வலர்கள் முன்வர வேண்டும். கிட்டத்தட்ட 2 வாரங்கள் விழிகள் படப்பிடிப்பு குழுவினர் amoor கிராமத்துக்கு சென்று தூக்கணாங்குருவிகளை ஆய்வு செய்து படம் பிடித்து கொண்டிருந்த போது கிராமவாசிகள் அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை. அக்கம் பக்கத்தில் உள்ள தூக்கணாங்குருவிகள் வசிப்பிடங்களை அவர்களிடம் விசாரித்த போதும் அவர்களுக்கு எந்த விவரமும் தெரிந்திருக்கவில்லை. இது எங்கள் கவலையை இன்னும் அதிகப்படுத்தியது. அதே கவலையோடு ஒளிப்பதிவாளர் மெஹர் அலியோடு விழிகள் இந்த பதிவை உங்கள் முன் வைக்கிறது. ஹைடெக் வீவர்ஸ் தூக்கணாங்குருவிகள்.